உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் மேச ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வாழ்க்கையில் சீக்கிரமாக செட்டில் ஆகணும். சீக்கிரமாக செட்டில் ஆகணும். ஏன்னா இதற்கு முன்னதாக ஒரு பதிவை இட்டிருக்கிறேன். அந்த பதிவில் சீக்கிரமாக செட்டில் ஆகணும் அப்படின்னாலே உங்களுடைய ஜாதகத்துக்குள்ளே இருக்குது ரெண்டு பாதை. அந்த பாதையை எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய பயணத்தை தொடங்குங்க. வெகு சீக்கிரமாக வாழ்க்கையில் பணம் சம்பாதித்து வீடு வாசல் கட்டி காரு வண்டி வாங்கி மனதில் நிம்மதியை பெறலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் 12 ராசிகள் 27 நட்சத்திரங்களில் பிறந்து வாழ்க்கையில், நடைமுறை வாழ்க்கையில் சில சங்கடங்களை சந்தித்து கொண்டே இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் நாம் ஒரு தெளிவான விளக்கத்தை தரணும். சீக்கிரத்தில் நாம் செட்டில் ஆகணும் அப்படிதான் எல்லாம் நினைக்கிறான். அந்த வகையில் இந்த பதிவில் மேச ராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் சீக்கிரமாக செட்டில் ஆகணும் இல்லையா? வேகமாக பணம் சம்பாதிக்கணும். வேகமாக பணம் சம்பாதிக்கணும்னா நம்மளுடைய உடலும் மனமும் வேகமாக வேலை செய்யணும். பலத்தோடு பலத்தோடு வேலை செய்யணும். அதாவது எந்த இடத்திலும் தடுமாற்றம் இல்லாமல் வேகமாக வேலை செய்யணும். அப்போ அந்த வகையில் மேச ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் ஒன்றை நீங்கள் சிந்திக்கணும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, மேஷம் என்றாலே அதற்கு ஒரு குறியீடு இருக்கு. கவனிச்சிருக்கீங்க இல்லையா? ஆடு. ஆடோட தன்மை என்ன? எப்பவுமே ஆடு வளர்க்கிறவனை நம்பாது, வெட்டுறவனை நம்பும். இதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. பெருசாக யோசிக்க வேண்டியதில்லை. உங்களுடைய ராசி மேச ராசி, அதற்கான சின்னம் எது? ஆடு.
ஆனா, இந்த ஆண்டு அமோகமாக வெற்றி பெற வேண்டும். மேஷ ராசியில் பிறந்திருக்கக்கூடிய இந்த நல்ல குணம் படைத்த நீங்கள் சீக்கிரமா வாழ்வினிலே செட்டில் ஆகணுங்கிறதுக்கு என்ன வழி? இப்போ இந்த கிரக சூழ்நிலை நன்னா இருக்கா? 3ஆம் இடத்துல குரு, 12ஆம் இடத்துல சனி, 11ஆம் இடத்துல ராகு, 5ஆம் இடத்துல கேது. மேச ராசிக்கு இது கிரக அமைப்பு. இப்போ 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கடகராசிக்குள்ள செவ்வாய் இருக்கார். அதே போல சூரிய பகவான் வேற மாதம் மாதம் மாறின்னு இருக்கார். இதெல்லாம் எதுக்கு இதை நான் சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு மேஷராசி அன்பு சகோதர சகோதரிகள் தெரிந்து கொண்டு ஜோதிடம்னா என்ன, நம்மளுடைய ஜாதகம்னா என்ன, கிரகம்தான் என்ன செய்யும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிடணும். அதுக்காகத்தானே அதெல்லாம் வச்சிருக்கு. அப்ப நாம சீக்கிரமா பணம் சம்பாரிச்சு வாழ்க்கையில செட்டில் ஆகணும் அப்படின்னா, ஒரு செட்டில் ஆகிறது அப்படின்னாலே ஒருவருக்கு வீடுங்கிறது மிகப்பெரிய கனவு. வீடோடு சேர்த்து வாகனம் மிகப்பெரிய கனவாக இருக்கு. இது ரெண்டோட சேர்த்து அன்றாடம் நாம் பூஜிப்பதற்கு ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கு தேவையான வருமானம் கொண்ட பணம். அப்ப அதிகப்படியான பணத்தை வெகு சீக்கிரத்தில் சம்பாதித்து செட்டில் ஆகணும். இப்ப இதுக்கு மேஷ ராசிக்கு பொதுவா ராசி பலன், பொது பலன் வருது அப்படின்னா, கோச்சார நிலைகளை வைத்து, கிரகங்களின் பார்வை நகர்வுகளை வைத்து உங்களுக்கு ஒரு இது நடக்கும், இது நடக்காது அப்படின்னு அநேக ஜோதிடர்கள் சொல்றாங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் என்னுடைய அன்பு ஃபாலோவர்ஸ் அல்லது புதிய நபர்கள் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். நம்ம வாழ்க்கையில நம்ம ஜெயிக்க முடியல அப்படின்னா பிறரை குறை சொல்லுவது தப்பு. எங்கேயோ ஏதோ ஒரு இடத்தில் நாம் தவறு செய்கிறோம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிடணும். எத்தனையோ ஜோதிட பதிவுகள் வருது. என்னுடைய பதிவுகள் உங்களை ஆழமாக சிந்திக்க வச்சிரும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற இந்த நவீன காலத்துல வேகமா நான் பணம் சம்பாதிக்கணும், வேகமாக வாழ்க்கையில செட்டில் ஆகணும், இதுக்காகத்தானே ஓடுறோம். அப்போ இந்த பொது பலன்ல மேஷ ராசிக்கு இந்த ஆண்டு வேகமாக கோச்சார பலன்களிலே உங்களுக்கு பலன் இருக்கிறதா அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நிச்சயமாக இருக்கிறது. 3 இடங்களில் சறுக்கல்களும் இருக்கிறது. என்ன அப்படின்னா, கொடுக்கல் வாங்கல் அல்லது பணம் வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுப்பது, அல்லது பொருள் வாங்கிட்டு கொண்டு வந்து வீட்டில் கொடுப்பது. இப்படி கொடுக்குறீங்க பார்த்தீங்களா? வாங்குற இடம், கொடுக்குற இடம். ஒன்று பணம் வாங்க, சம்பளம் வாங்குற இடம், இன்னொன்று செலவழிக்கிற இடம். இப்போ வாங்கல் கொடுக்கல், அதுக்காக வட்டிக்கு வாங்குறதுன்னு இல்லை. வட்டிக்கு வாங்குற விஷயமும் அதுக்குள்ளே இருந்துச்சுன்னா நீங்கள் தெளிவாக முடிவெடுத்துக்கணும். நம்ம வாழ்க்கையில் சீக்கிரமாக செட்டில் ஆகணும், பணம் அதிகம் நிறையா சம்பாதிக்கணும், வாழ்க்கையில் வந்து ஒரு நிம்மதி அடையணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. மேசராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் ஒன்றை தெரிஞ்சுக்கோங்க. குரு பகவானுடைய நகர்வுகள் 3ஆம் இடம் இருக்கிறது. யாராவது சகோதரன் நமக்கு உதவி செய்வானா? ஆனால் சொல்லலாம், சகோதரத்தில் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்க போகுது, சொந்தக்காரங்கள் ஆதரவு தரப்போகிறாங்க, நீங்கள் போகிற இடத்துல எல்லாம் அவங்களுக்கு வெற்றி இருக்கு இப்படின்னு பொதுவான பலனை சொல்லலாம். அப்படி யாராவது உதவி செய்வாங்களா? சகோதரர்கள் சகோதரிகள்லாம் வந்து இந்தா வச்சுக்க, இந்தா வச்சுக்க அப்படின்னு கொடுத்து உதவி செய்ய போகிறாங்களா? வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. உன்னோட கையே, உன்னோட முழுமையான சிந்தனை, நீ உழைச்சாத்தான் காசு. ராசியில் இருக்கக்கூடிய ராசிநாதன் வந்து கொட கொட கொடன்னு பணம் கொட்ட போகிறாரா? கிடையாது. இங்கே புத்திசாலித்தனமும் தந்திர மிகுந்த அந்த வழியை பயன்படுத்துகிற விதமும் நம்மளுடைய செயலம் பாட்டு முறையும் நம்ம கூட தான் இருக்கு. ஒருத்தரை பார்க்குறதுக்கு டேய் தம்பி இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றதுக்கும் தம்பி இங்கே வாங்கன்னு கூப்பிட்றதுக்கும் இவ்வளவு வித்தியாசம் இருக்கு. இந்த பதிவை பார்க்கக்கூடிய மேசராசி அன்புள்ளங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. வாழ்க்கையில் நாம் ஜெயிக்கணும், வேகமாக சம்பாதிக்கணும், தொழிலை வேகமாக வளர்க்கணும். ஓகே, அதுக்கு பாதை எங்கே இருக்குது? உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் பலனை தெரிஞ்சுக்கிடணும். கோச்சார பலனில் 1000 கதைகளை சொல்லலாம். தடுக்கி விழுந்தா உனக்கு புதையல் கிடைக்குது அப்படின்னா, நாம் தடுக்கி விழுகிற இடமா பார்த்தா நடந்து தெரிய முடியும்? எல்லா விதத்தையும் புத்தி கூர்மையாக யோசித்து நீங்கள் செயல்படணும். என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற முடிவை யார் எடுக்கிறது? மேசராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதரர்கள், சகோதரிகள், மாணவர்கள், மாணவிகள், பெரியவர்கள், தாய்மார், நீங்கள் முடிவெடுக்கணும். உங்களுடைய புத்தியும் உங்களுடைய செயல்பாடும் ஒரு கனமான ஒரு பல தைரியத்தோடு நீங்கள் செயல்பட்டால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்.
மற்றபடி யாராவது உதவி செய்வான் கிரகத்தின். இப்போ கிரகத்தின் ஆற்றல் எப்படி இருக்கு? உங்களை தூண்டி விடுகின்ற இடத்துல எல்லா கிரகங்களும் இருக்கு. இப்படி வேணா நீங்க முடிவு பண்ணிக்கிடலாம். குரு பகவான் பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுடைய கவனத்தை தூண்டி விடுகிற இடத்துல இருக்கு. 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். செலவுகள் செய்கிறது நீதி, நேர்மை, அதாவது இந்த செலவு தேவைதானா அப்படின்னு வாக்குவாதம் செய்கின்ற மனநிலையை தருகின்ற இடத்துல சனி பகவான் இருக்கிறார். இப்ப ராகு என்ன பண்ணுவார்? பெட்டரா பார்த்துக்கிடலாம், அதுல இருந்து அங்கிருந்து அப்படி பணம் வருது அப்படின்னு யோசிக்க வைக்கிற இடத்துல ராகு இருக்கார். சரி, கேது பகவான் எந்த இடத்துல இருக்கார்? 5ஆம் இடம், பஞ்சமஸ்தானம். அப்படின்னா என்ன? பழைய கதையை பேசுறது, முடிஞ்சு போன விஷயங்களை பேசுறது, புதுசா யோசிக்கிறது, முடியாததெல்லாம் முடிக்க போறேன்னு யோசிக்கிறது. இந்த மாதிரி சிந்தனைகளை தருகின்ற இடத்துல கேதுவான நிழல் கிரகம் உட்கார்ந்துருக்கு. உங்களுடைய ராசிநாதன் தொழில் ஸ்தானம், அதுதான் உங்களுடைய உயிர் நாடி. செவ்வாய் கிரகம் எங்க இருக்குது? 4ஆம் இடத்துல இருக்கு. சுகம், சந்தோஷம். அப்ப மனசு எதையோ ஒன்ன தேடுகின்ற அளவுல தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும் இந்த கிரகம். இவ்வளவு தாங்க கிரக மாற்றங்கள் உங்களை செய்யும். இப்ப சனி பகவான் 12ல இருக்கிறாரு, விரயஸ்தானம், கவனமாக செலவு செய்யணும், தேவையில்லாத வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்ற இடத்துல இல்லை. சனி 12ல இருக்கு அப்படின்னா நீ செலவு செய்யும் போது உன்னை யோசிக்க வைப்பார். இந்த செலவு தேவையா, தேவையில்லாதெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னு உங்களை அறியாமலே நீங்க பேசுவீங்க. அதாங்க 12ஆம் இடத்து சனி. புரிஞ்சுக்கங்க. கிரகம் எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத வச்சு அந்த இடங்களில் ஸ்தானங்களை அறிந்து நம்மளுடைய குணநலங்கள் மாறுபடும். அவ்வளவுதான். மற்றபடி இந்த குழப்பத்துக்கு நடுவில் நீங்க தெளிவாக சிந்திச்சு லைஃப்ல சரியான முடிவுகளை எடுத்தா தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், சீக்கிரமாக பணம் சம்பாதிக்க முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்? சரியான வழிகாட்டுதல் உங்களுக்கு வேணும்.
வழிகாட்டுதல் இருக்கு. கோவில்கள் இருக்கிறது, தாய் தந்தையர் இருக்கிறாங்க, பிறந்த ஜாதகம் இருக்கிறது. எவ்வளவு பரிகார முறைகள்லாம் இருக்குது தெரியுமா? பரிகாரம் பரிகாரமாக செய்ய வேண்டும். பரிகாரம் மாதிரி செய்யக்கூடாது. பணம் அப்படின்னு பேப்பர்ல எழுதுறது ஏதோ ஒரு பரிகாரம். பணமை நாம் கையால வாங்கி கையில் பிடித்து பார்ப்பது தான் உண்மையான பரிகாரம். பல விஷயம் இருக்கிறது. அதனால இப்ப இருக்கிற கிரக மாற்றம் உங்களுக்கு இதுபோல சிந்தனையை தூண்டும். நீங்கள் தான் தெளிவாக சிந்தித்து முடிவெடுத்து செயல்படணும். அப்பத்தான் வாழ்க்கையில சீக்கிரமாக வெற்றி பெற முடியும். அதையும் தாண்டி நான் எதையோ எதையோ பண்ணி பார்த்துட்டேன் முடியல அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு, கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் காத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா நிறைய மக்கள் ஆயிடுச்சு இல்லையா, கூட்டம் இருந்துட்டு தான் இருக்கும். அதனால் வரக்கூடிய நபர்கள் பொறுமையாக காத்திருந்து நம்மளுடைய வாழ்க்கை பாதையை தெரிந்து கொண்டு வெற்றி நடைபோட வேண்டும். இதே போல ஒரு நல்ல பதிவோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.